ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் விடுதலை போராட்ட வீரர் ஈகப் பெருஞ்சுடர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய தியாகத்தை போற்றி புகழும் விதத்தில் தமிழக அரசின் சார்பில் மணிமண்டபம் அமைத்து கொடுத்ததற்காக தமிழக அரசிற்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எதிர்வரும் ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி அன்று ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே பூர்வக்குடி தமிழ்குடி மக்களான தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அட்டவணை பிரிவிலிருந்து வெளியேற்றி பத்து சதவீதம் தனி இட பங்கீடு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், தமிழ்நாட்டில் உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து தமிழ் சமூகங்களுக்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடப்பங்கீடு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, திருச்சி, கரூர் மாவட்டத்தினுடைய தண்ணீர் பஞ்சத்தை போக்க காவேரி, குண்டாறு, வைகை நதிநீர் இணைப்பு திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற கோரியும், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன் ஆய்வு சோதனை கிணறுகளுக்கு அனுமதி மறுக்கக்கூடாது என்பதை தெரிவித்தும், அதே போல சிவகங்கை மாவட்டத்திலும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மருத்துவ கழிவு ஆலைகள் அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் அளித்த அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும், இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொட கடலோரத்தில் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மீனவ மக்கள் தொடர்ந்து சிங்கள படுகு சிங்கள கடற்படையால் படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். படுகொலை செய்யப்பட்ட மீனவர்களுடைய குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும், உரிய கொல்லப்பட்ட குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் வழங்க வேண்டும். அதே போல சிங்கள கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் மீனவர்களுடைய படகுகளையும் மீட்க வேண்டும் என்ற ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ராமநாதபுரத்தில் நடைபெறும் என்ற போராட்டத்திற்கு அனைத்து தாய் தமிழ் உறவுகளும் வருகை தேர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு எந்த ஒரு மாநிலத்திலையும் விவசாயத்தை, வேளாண்மையை பூர்வீகமாக செய்யக்கூடிய மக்களை, வேளாண்குடி மக்களை எஸ்சி பட்டியலில் இணைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் முப்பதுகளில் சைமன் கமிஷன் இந்தியா வந்தபோது அனைத்து சமூகங்களும் எங்களை பிற்படுத்த பட்டியலில் சேருங்கள், தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேருங்கள் என்று சைமன் கமிஷனிடம் முறையிட்டார்கள். ஆனால் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகளான தேவேந்திரகுல வேளாளர்கள் எஸ்சி பட்டியலில் எங்களை சேர்க்க வேண்டும் என்று முறையிடவில்லை, கோரிக்கை வைக்கவில்லை. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்களின் விருப்பத்திற்கு மாறாக, அவர்களுடைய எண்ணத்திற்கு மாறாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை எஸ்சி என்கின்ற அட்டவணை பட்டியலில் இணைத்திருக்கின்றார்கள். இந்த வரலாற்று பெரும்புரையை, இந்த வரலாற்று பெரும் தவறை சரி செய்வதற்காகத்தான் தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். பட்டியல் வெளியேற்றம் என்பது தேவேந்திரகுல வேளாளர்கள், அதாவது வேளாண் மரபினரான தேவேந்திரகுல வேளாளர்களின் மீது சுமத்தப்பட்டுள்ள, அவர்கள் மீது பூசப்பட்டுள்ள ஒரு கரையை அவர்கள் மீது திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்கள் மீது திணிக்கப்படுகின்ற இந்த அவதூறான ஒரு கருத்தை, அவதூறான வார்த்தைகளை நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது சுய உரிமைக்கான போராட்டம், சுய மரியாதைக்கான போராட்டம் போராட்டம். இந்த போராட்டத்திற்கு அனைத்து தாய் தமிழ் உறவுகளும் கலந்து கொள்ள வேண்டும், ஆதரவு தெரிவிக்க வேண்டும். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இயங்கிக் கொண்டிருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் தேவேந்திரகுல வேளாளர்களின் இந்த ஐம்பது ஆண்டு கால கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் அமைதி காக்கின்றார்கள். இவர்களுடைய கள்ள மௌனத்தை கலைப்பதற்காக, இந்த கள்ள மௌனத்தை கலைப்பதற்காகத்தான் நாங்கள் ஆய் வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று தேவேந்திரகுல வேளாளர்களை அட்டவணை பரிவிலிருந்து வெளியேற்று என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நாம் முன்னிறுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சிலர் கூறுகின்றார்கள் எஸ்சி என்பது ஒரு அடையாளம் தான் என்று. நாங்கள் சேற்றில் பிறந்த சேற்றில் பிறந்த செந்தாமரைகள். சேற்றுக்கும் சாக்கடைக்கும் எங்களுக்கு வித்தியாசம் தெரியும். சாக்கடையை சந்தனம் என்று விரும்புவன் பூசிக்கொள்ளட்டும், அதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை. அது எஸ்சி என்பது எங்களுக்கு இழிவாகத்தான் இருக்கின்றது. எஸ்சி என்பது எங்களை பொறுத்தவரை ஒரு சாக்கடை. அந்த சாக்கடைக்குள் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிமக்களை அடைப்பதை, சிறைப்படுத்துவதை நாங்கள் விரும்பவில்லை, ஏற்கவில்லை, ஏற்க மாட்டோம். இதை வலியுறுத்தித்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய அனைத்து கிராம மக்களும், அனைத்து கிராம தலைவர்களும், அனைத்து வட்டார சமூக சங்க தலைவர்களும், சட்டார சங்க பொறுப்பாளர்களும், அதே போல ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தாய் தமிழ் சமூக உறவுகளும் இந்த போராட்டத்திற்கு தேவேந்திரகுல வேளாளர்களின் நியாயமான இந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக இந்த போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி நடைபெறுகின்ற போராட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தமிழ் சமூகங்களுடைய தலைவர்களும் கலந்து கொள்கின்றார்கள். அது இந்த போராட்டத்தில் இந்த போராட்டத்தை வெற்றியடைய செய்வதற்கு அனைத்து உறவுகளும் உறுதுணையாய் இருக்க வேண்டும் என்று ஐயா இமானுவேல் சேகரனாருடைய பொற்பாதம் தொட்டு உங்களை கேட்டுக்கொண்டு, ஆனால் ஒரு விஷயத்தை இங்கு தமிழர் அதிகாரத்தின் சார்பாக ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். ஐயா இமானுவேல் சேகரன் மீது ஆணையாக சொல்கிறோம், அவர் மீது சத்தியமாக சொல்கின்றோம், தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டவணை பட்டியலிருந்து இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் வெளியேற்றவில்லை என்றால் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, பாராளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, எந்த தேர்தலிலும் இங்கே தேவேந்திரகுல வேளாளர்களிடம் வாக்கு பிச்சை கேட்டு வர முடியாது என்று இந்த இந்த இடத்தில் இருந்து நாங்கள் பகிரங்கமாக சொல்லிக் கொள்கின்றோம். உடனடியாக மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளுகின்ற அரசாங்கம் தேவேந்திரகுல வேளாளர்களின் சுய உரிமைக்கான சுய மரியாதைக்கான இந்த போராட்டத்துக்கு உடனே இந்த கோரிக்கைக்கு உடனே செவிமடுத்து இதை நிறைவேற்றுவதற்கு உடனே நடவடிக்கை வேண்டும் என்று இன்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் தமிழர் அதிகாரம் தலைவர் அழகர்சாமி பாண்டியன். என்னோடு தமிழர் அதிகாரத்தின் மாநில மாவட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இன்றைய தினம் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.